கோவில்பட்டி நகர பகுதிகளில் வீட்டு மனைப்பட்டா வழங்குவதில் ஏற்படும் தாமதத்தை சரி செய்ய வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாஜகவினர் ஆர்ப்பாட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகர் பகுதிகளில் பல வருடங்களாக மின் கட்டணம், வீட்டு வரி என அனைத்தும் அரசாங்கத்திற்கு முறையாக செலுத்தி வந்தும் பட்டாவிற்காக ஆன்லைன் பதிவு செய்து முறைப்படி அலுவலகத்திற்கு வந்து மண்டல துணை வட்டாட்சியரிடம் நேரடியாக மனு அளித்தும் மண்டல துணை வட்டாட்சியர் உரிய கள ஆய்வு மேற்கொள்ளாமலும் மனுவை நிராகரித்தும் பட்டா வழங்க மறுத்து பொதுமக்களை அலைக்கழித்து வரும் மண்டல துணை வட்டாட்சியரை கண்டித்து கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பாஜக நகரமன்ற உறுப்பினர் விஜயகுமார் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினர் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் துணை வட்டாட்சியரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர்.
இல்லை, இப்படி ஒன்று சொல்லலாம். மனு கொடுத்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் தான் என்ன என்ன தம்பி சொல்ற? முதல்ல பெட்டிஷன் முறைப்படி முதல்ல மனு கொடு.
நம்ம பொதுமக்களே அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. இப்போ நான் கவுன்சிலரே அவ்வளோ தூரம் சிரமப்படுறேன்னா பொதுமக்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க, பட்டா எல்லாமே கரெக்டாக இருக்குது, பேர் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருந்து வேணும்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ஆ இப்போ எனக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லைங்கிறாங்க.
திருப்பட்டினம் பகுதியில் அமைய உள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலை அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி கிராம பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம்.
காரைக்கால் திருப்பட்டினம் கொம்யூன் பஞ்சாயத்து வாஞ்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலையின் விரிவாக்கத்திற்காக அனுமதி மறுக்க வேண்டும், பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் போலகம் பெப்டிக் பகுதியில் அமையவுள்ள நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போலகம் கிராம பொதுமக்கள் திருப்பட்டினம் கடைத்தெரு பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
போலகம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் முதலிமேடு, கீழவாஞ்சூர், மேலவாஞ்சூர்
யோசிங்க, அவன் கஷ்டப்படாதீங்க.
பதினைந்து ஆண்கள் கைதானோ, மொத்தம் அறுபத்தஞ்சு பேர்.
கைவிடு, கைவிடு, தொழிற்சாலை விரிவாக்கத்தை கைவிடு, கைவிடு, கைவிடு.
நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
வேப்பூர் அருகே ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள சேப்பாக்கம் கிராமத்தில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கோவிலானது கிராம மக்களால் நிதி திரட்டி கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் முழுவதும் நிறைவடைந்த நிலையில் கும்பாபிஷேக நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலையில் இரவு முழுவதும் ஐந்து கால பூஜையானது நடைபெற்று சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத ராஜகோபுரத்தை சுற்றி கலச புறப்பாடானது நடைபெற்று ராஜகோபுரத்தின் மீது ஏறி புனித நீரானது தெளிக்கப்பட்டது. கூட்ட நெரிசலின் காரணமாக பக்தர்களின் வசதிக்கேற்ப ட்ரோன் மூலம் புனித நீரானது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தயவுசெய்து வெளியே வாங்க. கலசம் இல்ல, கலசம் உடைஞ்சு. பக்தர்கள் வழி விட்டுலுங்க, கொஞ்சம் வழி விட்டுலுங்கம்மா.
நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலே கலசம் வந்து கொண்டிருக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தமிழக ஆளுநர் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தி திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காந்தி சிலை அருகே நகர திமுக சார்பில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் திமுகவினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் தமிழக அரசிற்கு எதிராக உள்ள ஆளுநர் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட பொருளாளர் ரமணன், நகர அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் டி பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் சீனிராஜ், வர்த்தகர் அணி பிரகாஷ், நகர துணை செயலாளர் கௌதமன், நகரமன்ற உறுப்பினர்கள் சரவணன், பாஸ்கர், சாரங்கபாணி, ஒன்றிய குழு உறுப்பினர் ஜனார்த்தனன், திமுக நிர்வாகிகள் முருகன், சூர்யா, முஸ்தபா, இப்ராஹிம், வெங்கடேச பெருமாள், சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டியில் பாஜக சார்பில் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு பாஜகவினர் வீட்டில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர்.
பாரதிய ஜனதா கட்சி துவங்கிய ஸ்தாபன நாளான தினத்தை முன்னிட்டு தூய்மை பாரத பணி, நீர்நிலைகளை தூய்மைப்படுத்துதல், கிராம மக்களுடன் சந்திப்பு கூட்டம் என ஸ்தாபன நிகழ்ச்சி ஏப்ரல் ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் பாஜகவினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் கோவில்பட்டி கிழக்கு ஒன்றியம் சார்பில் இபி காலனி இருநூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது பூத்தில் மாவட்ட துணைத் தலைவர் ஆர் பி பாலு தலைமையில் கொடியேற்றி அப்பகுதி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் பாரத பிரதமரின் ஆட்சி குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய தலைவர் மகாலட்சுமி, பொதுச் செயலாளர் வேல்முருகன், முன்னாள் ஒன்றிய தலைவர் மாடசாமி, முன்னாள் பொதுச் செயலாளர் சந்தானம், ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் அம்மன் மாரிமுத்து, மாவட்ட செயலாளர் ஊடக பிரிவு ராஜகாந்தன், அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளர் உமா செல்வி, மாநில பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி, மாவட்ட மகளிர் பொருளாளர் தில்லை சித்ரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆ.
மாதா கி பாரத் மாதா கி நமது பிரதமர் நரேந்திர மோடி. அப்புறங்க கொடியை தான் எடுப்பாங்க. எத்தனை நாள் எடுத்துக்கோமா, ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க.
கொடுங்கக்கா, கொடுங்க. ஒரு ஒரு ஆளுக்கு அப்படியே லைட்டாக கொடுக்குற மாதிரி வாங்க. அங்கனே நிற்காதீங்க. ஆ.
கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமை தாங்கி திண்டிவனம் மேற்கு நகர செயலாளர் யூத் மணி முன்னிலையில் திண்டிவனம் செஞ்சி ரோடு கமிட்டி அருகிலும் ஐயந்தோப்பு மற்றும் ஆர் கே எஸ் அம்மா மகால் அருகிலும் மூன்று இடங்களில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, இளநீர், பழங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வேந்தன், தேவபால், கில்லிராஜா, ஜெயலட்சுமி, ஷார்மிளா, சங்கர், விஜய், பாஷா, கார்த்தி, டேவிட், அரவிந்த், முருகன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மரக்காணம் நகரம் ஒன்றியம், ஒலக்கூர் ஒன்றியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை மேடவாக்கம் பிரதான சாலையில் குப்பைகள் கொட்டுவதால் துர்நாற்றம் வீசும் அவல நிலை.
சென்னை மேடவாக்கம் வித்யா பள்ளி எதிரே பெரும்பாக்கம் பிரதான சாலை மசூதி தேரு முனையில் குப்பைகளையும் கழிவுகளையும் கொண்டு வந்து கொட்டுகின்றனர். அந்த குப்பையில் கால்நடைகள் உணவு தேடுவதால் சாலையில் குப்பைகள் சிதறுண்டு போக்குவரத்தும் ஸ்தம்பிக்கிறது. இந்த இடம் ஏற்கனவே தண்ணீர் பானை வைத்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த இடம் இன்று இந்த அவல நிலைக்கு ஆளாகியுள்ளது. பலமுறை நகராட்சியில் குப்பை தொட்டி வைக்க கூறியும் யாரும் கண்டுகொள்வதாக இல்லை. மாமன்ற உறுப்பினரிடம் எடுத்து கூறியும் எந்த பயனும் இல்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். விசாரித்ததில் எந்த அதிகாரியிடம் கூறினாலும் வந்து பார்த்துவிட்டு செல்வதோடு சரி. இன்று வரை இதற்கு ஒரு தீர்வு இல்லை என மனவேதனை அடைகின்றனர் பொதுமக்கள். இந்த பிரதான சாலையில்தான் குளோபல் மருத்துவமனை, தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், பலதரப்பட்ட அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதனை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்வார்களா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மனவேதனையுடன் கூறுகின்றனர்.
திருக்கோவிலூர் அருள்மிகு கெங்கையம்மன் மற்றும் அருள்மிகு ஐயப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மார்க்கெட் வீதியில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவில் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். இந்த ஆலயத்தில் இன்று காலை மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த ஆறாம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்வு தென்பெண்ணை ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி எட்டு கலசங்கள் வைத்து பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கலசங்கள் எடுத்து வரப்பட்டு கோபுர விமானத்தின் மீது புனித நீர் ஊற்றி பூர்ணாகுதி மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் நகரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக நூற்றிற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டனர்.
குழந்தைகள் நகைகள் போட்டு வச்சுங்க. அந்த நகைகளை பத்திரமா பார்த்துங்க. நகைகள் போட்டுலாம் திரும்ப வராது. பெண்கள் குழந்தைகள்லாம் நகைகளை பத்திரமா போட்டுங்க.
இன்னிசை முழங்க அதை தொடர்ந்து கலசங்கள்.
குழந்தைகள் அவங்க எல்லாரையும் பத்திரமா பார்த்துங்க. பத்திரமா பார்த்துக்கணும். அவங்க பொருளை பார்த்துங்க. குழந்தைகளை யார்கிட்டயும் கொடுக்காதீங்க. யாரையும் நம்பியும் குழந்தைகளை யார்கிட்டயும் கொடுக்காதீங்க.
வேப்பூரில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள வேப்பூரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மங்கள இசையுடன் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, அனுச்சை, வாஸ்து சாந்தி, மிர்சங்கரகணம், பிரவேச பலி, ரக்ஷா பந்தனம் செய்து கும்ப அலங்காரத்துடன் முதல் கால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாசனம், வேதிகார்ச்சனை, தத்துவார்ச்சனை, திராவியாகுதியுடன் நிகழ்ச்சி தொடங்கி மகா பூர்ணாகுதி அடைந்து யாத்ராதானம் நடைபெற்றது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று வான வேடிக்கையுடன் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் வேப்பூரை சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அன்னதானம், நீர், மோர், தண்ணீர் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது.
தாமதாய நமஹ. ஓம் ஹாம் கார்த்திகாய நமஹ. ஓம் ஹாம் சுகாகராய நமஹ. ததுபரி யோகாசனே ஓம் ஹாம் கிருதயுகாய. அவசரப்படாதீங்க, எல்லா வேலையும் பாதுகாக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வார்த்தைகளே, தீர்த்த தெளிச்சுகளே, யாகசாலைக்கு உள்ள போகக்கூடாது. கோயிலுக்கு முன்னே எட்டு லட்சுமி நமக்கு பெருமாளுடைய அனுகிரகத்தோடு ஆசீர்வாதத்தோடு ஐம்பது காயினு, மஞ்சள், குங்குமம், பால், எட்டு லட்சுமி குடும்பத்துக்கு வருது. இன்னைக்கு யாராருக்கும் எதற்கும் செலவு பண்றோம், இது செலவு கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு மகாலட்சுமி எட்டு லட்சுமி, சந்தன லட்சுமி, தைரிய அவங்க வெளியே வரட்டும்.
டாக்டர் கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் முளக்கினி மேனி கிராமத்தில் டாக்டர் கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் என் கார்த்திகேயன் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு பல்வேறு தரப்பினரின் பாராட்டையும் பெற்று வருகிறார். இவரின் பிறந்தநாள் விழா முளக்கினி மேனி கிராமத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், முளக்கினி மேனி கிராம பொதுமக்கள், கலாம் மக்கள் இயக்க நிர்வாகிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் கார்த்திகேயனுக்கு கிரேன் மூலம் மிக பிரம்மாண்டமான முறையில் ஆள் உயர மாலை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பல்வேறு துறைகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் கார்த்திகேயனின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது.
திருக்கோவிலூரில் மத்திய ஒன்றியம் மற்றும் நகர அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் திருக்கோவிலூர் மத்திய ஒன்றிய அதிமுக சார்பில் பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் திருக்கோவிலூர் மத்திய ஒன்றிய செயலாளர் சேகர் தலைமையிலும், திருக்கோவிலூர் நகர அதிமுக சார்பில் நகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையிலும், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஐடி உள்ளவங்களா போடுங்க. மீதி மூணு பேர் மகளிர். மகளிரை சிறப்பாக இந்த மகளிர் குழு நடத்துறவங்க, மகளிர் குழு இருக்கிறவங்க பார்த்து அந்த பூத்துல அந்த மூணு பேர் போட சொல்லிருக்கோம். மீதி இருக்கிறவங்கெல்லாம் இது சிறப்பாக பண்ண சொல்றது காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்க, உள்ள கேட்டவங்களுக்கு ஒரு கைத்தறி யாராவது ஒண்ணுக்கு இல்லாத போட்டு கொடுக்குறாங்க, உழைக்கிறவங்க பூரா வெளியே இருக்கிறான், சும்மா இருக்கிற போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்த்துக்கள். கைது போடு, கைது போடு, கைது போடு. இப்போ நிர்வாகி வா, நிர்வாகி வா, இல்லை வாழ்த்துக்கள். கைது போடுங்க. நிர்வாகி நிர்வாகி வா, நிர்வாகி வா. ஓகே, வாழ்த்துக்கள்.
கோவில்பட்டி அருகே ஈராச்சி கிராமத்தில் பொது நடைபாதையை ஆக்கிரமித்த தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோட்டாட்சியரிடம் மனு அளித்த கிராம மக்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள ஊராட்சி கிராமத்தில் பேருந்து நிலையம் அருகே உள்ள கருப்பசாமி கோவில் தெருவில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதிக்கு மெயின் சாலையில் இருந்து செல்வதற்காக குடியிருப்பு பகுதி மற்றும் கோவிலுக்கு செல்வதற்கான பொது பாதையை கடந்த ஐம்பது வருடங்களாக அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது அதே கிராமத்தை சேர்ந்த தனிநபர்கள் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் இதனால் பொது பாதையை பயன்படுத்த முடியவில்லை என கூறி அவர்களிடமிருந்து பொதுப்பாதை மற்றும் கோவில் இடத்தை மீட்டு மீண்டும் பாதையை பயன்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் கோவில்பட்டி கோட்டாட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக அவர்களிடம் உறுதியளித்தார்.
ஆமாம், கோயில் இடத்த யார் என்ன செய்ய போகிறான்ட்டு அவங்க இப்போ ஃபென்சிங் போட போகிறாங்கம்மா. அதுதான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம்.
என்ன சார்? சரி, நான் தாசில்தார்
ஆமாம், பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்குமா, சண்டையில் இருக்கிற நோக்கத்தில் அவங்க பண்ணிருக்காங்க.
மரக்காணம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் வடநெற்குணத்தில் நடைபெற்ற முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மரக்காணம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் வடநெற்குணத்தில் நடைபெற்றது. மரக்காணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளருமான செஞ்சி மஸ்தான், தலைமை கழக பேச்சாளர் ஆத்தூர் சபரி ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஹிந்தியை புகுத்த நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழியை அனைவரும் ஏற்றனர். விழாவில் பங்கேற்ற ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட பொறுப்பாளர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், மாவட்ட துணை செயலாளர் மரக்காணம் ரவிக்குமார், ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன், துணை சேர்மன் பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆமா, அது சமைச்ச உடனே எது சரியா இருக்குது இல்லைன்னு சொல்றதுதான் எங்க வேலை, ஆண்கள் வேலை. ஏன்னா அவங்க வந்து கத்திரிக்காய்னா ரெண்டு கிலோ கத்திரிக்காய் கொடுப்பா அப்படின்னு பேசினா வேற பேசினே இருப்பாங்க, பையில போட்டு கொடுத்தோன்னு வாங்கின்னு வந்துடுவாங்க. ஆனா பார்த்து பார்த்து வாங்குறவங்க நீங்க, உங்களுக்கு அதிகம் விளக்கம் சொல்ல தேவையில்லை. ஏன்னு சொன்னா நம்ம ஆட்சியில என்ன நடந்தது, கை மேல் பலன். நம்ம பெத்த பிள்ளைக்கு காலை சிற்றுண்டி திட்டம் நம்ம முதலமைச்சர் கொடுக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்களை நேரடியாக பெண்களுக்கு குறிப்பா போய் சேரணுன்றதுக்காக இன்றைக்கு.
ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சாரத்தில் உள்ள ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் தலைவர் சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் ஊராட்சியில் உள்ள சாலை மேம்பாடு, குடிநீர், தெரு விளக்கு, சுகாதாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொள்ளாத காரணத்தினால் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
அவங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு வர்றது நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னு கேட்டா
ஆடிட்டா அது என்ன ஆடிட்?
அதுதானே நடவடிக்கை.
ஏரி ஆடிட்டா லோக்கல் தானே,
விழுப்புரம் தான் அவங்க சொல்லியிருக்கலாமே.
லோக்கல் தானே, டிஎஸ்சி தானே. எனக்கு எந்த இது கிடையாது.
வேற ஒன்றியத்தை போய் பார்க்கணும், நீங்க
நானே ஐ ஐடி கொடுக்குறேன். என் நாலேஜ் கிடையாது.
இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும் நீங்க.
அது நீ நீங்க கவுன்சிலர் வர முடியாது, நாளைக்கு வேலை வரேன்.
ஆ, நீங்க நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருந்தா அவங்க ஒரு நாளைக்கு தள்ளி போட போறாங்க.
நான் அப்படியே அர்ஜென்ட் அது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா? பழைய ஏழு பேர்ட்ட சொன்னா அவரு விட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். தயவு செய்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் நீங்க அனுப்புனீங்களோ அவங்க கையெழுத்து வாங்குறீங்க, வாங்கிட்டு வாங்கணும் வாங்கணும். அப்படி அதில் கை வராத அதிகாரிகள் மீது தயவு செய்து.